Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சூவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம ஒரு நான் வெஜிடேரியன் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியான ரெசிபி இது. நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. பாடி ஹீட் ஆகிடுச்சு, அதாவது உடம்பு ரொம்ப சூடாயிடுச்சு அப்படிங்கிற சமயத்துலலாம் இந்த ரெசிபி செஞ்சு தருவாங்க. பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டேஸ்டான ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான். இந்த ரெசிப்பியை பக்குவமாக நல்லா டேஸ்ட்டாக அந்த நான் வெஜிடேரியன் ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கொஞ்சம் ஸ்மெல்லு இருக்குது அப்படிங்கிறதுனால சில பிள்ளைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது அப்படி இல்லை. நல்லா ப்ராப்பராக வாஷ் பண்ணி கரெக்டாக சமைக்கும் பொழுது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அதனோட மனமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரெசிப்பியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்திருக்கேன் நான். அதாவது ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு ப்ரெஷர் பேன் இல்லை ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். அந்த தண்ணியில் 100 கிராம் அளவுள்ள துவரம் பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி வடிகட்டி அதை எடுத்து இதில் சேர்த்தாச்சு. இதில் சின்ன சைஸில் இருக்க தக்காளியை இது போல் பெரிய பெரிய துண்டுகளாகவே கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. அதற்கு அடுத்தது ஒரு மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் இது போல் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்க போகிற முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு தோஞ்சல். இதை சில ஊர் பக்கம் சுத்து கொழுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி சேர்த்தாச்சு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். தனி மிளகாய்த்தூள் சேர்த்து செய்யும்பொழுது டேஸ்ட் நல்லா கூடுதலாக இருக்கும். இது வயிற்றில் புண்ணு இருக்கவங்களுக்கெலாம் நீங்கள் செய்கிறீங்க, அவங்களுக்கு இதை ட்ரீட்மெண்ட்டை நம்ம கொடுக்கணும், அதாவது உணவு வழியாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னும் போது தனி மிளகாய் தூளை நீங்கள் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லைனா குழம்பு மிளகாய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுத்து கொழுப்பு சொன்னேன் இல்லைங்களா, இது நம்ம மட்டன் ஷாப்பில் தான் கிடைக்கும். நான் வெஜிடேரியன் சாப்பிட்ற எல்லாருக்குமே தெரியும். அதை வாங்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். இது போல் கொதி வந்த பிறகு ப்ரெஷர் பேனோட மூடி போட்டுட்டு இந்த நாசில் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுக்கோங்க. இது 3 விசில் வரட்டும்.
இந்த கொழுப்பு thonjal வேகிறதுக்குள்ளர நம்ம இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க அளவுகளுக்கு இன்றைக்கி கால் மூடி அளவு தேங்காய், ஒரு 6-7 முந்திரி பருப்பு சேர்த்து இதை நல்லா மைய ஒரு விழுத அரைச்சிருக்கேன். நான் இன்றைக்கி சேர்த்த அந்த கொழுப்பு தோஞ்சலோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ. அரை கிலோ அளவுள்ள கொழுப்பு தோஞ்சலுக்கு நான் எவ்வளவு பருப்பு போட்டிருக்கேன், தக்காளி போட்டிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா இது ஏரை ரிலீஸ் ஆகிடுச்சு. ஏர்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பேனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. மூணே மூணு விசில் தான் நான் கொடுத்தேன். நிறைய விசில் கொடுத்தீங்கன்னா அப்படியே குழஞ்சி போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது போல் பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கணும். 3 விசில்லையே இந்த கொழுப்பு thonjal நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ ஸ்டவ்வை திரும்பவும் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. ரொம்ப நிறைய விசில் கொடுத்தீங்கன்னா குழஞ்சி போயிடும், கரைஞ்சி போயிடும். இப்போ தான் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். அரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்தேன். ஸ்டவ்வு சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம் இல்லைங்களா? இந்த சமயத்தில் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் முந்திரி பருப்பு விழுதை இதில் சேர்த்துட்டு மிதமான தீயில ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். எப்பொழுதுமே தேங்காய் விழுது சேர்த்துட்டு நம்ம நிறைய நேரம் கொதிக்க விடக்கூடாது, அப்போ டேஸ்ட் மாறிடும். கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுனாலே போதும். இது போல் நமக்கு மேலே நல்லா அந்த தேங்காயெல்லாம் நுரைச்சி பொங்கி நமக்கு வரும். அந்த சமயத்தில் நல்லா கலந்து விட்டுடுங்க. மஞ்சள் தூள்லாம் இது போல் ஒரு அளவில் சேர்க்கும் பொழுது தான் அந்த நான் வெஜிடேரியன் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதே போல் சிக்கனுக்கு தான் கொஞ்சம் நிறைய அதிகமாக அந்த ஸ்மெல் தெரியும். மட்டனை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லை. இப்போ இது கரெக்டாக கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கூட இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டேன். தாளிக்கிற கரண்டியை ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். தாளிக்கிறதுக்கு நமக்கு தேவையான அளவு எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃபுல்லாக எண்ணெய் சேர்த்துட்டேன். இதில் பட்டை, கிராம்பு, கல்பாசி, சோம்பு சேர்த்துருக்கேன். இந்த வாசனை பொருட்கள் மட்டும் இல்லாமல் வேறு என்ன முழு கரம் மசாலா உங்ககிட்ட இருக்கோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம் நீங்கள். இது கூட 2 பச்சை மிளகாய், 4 பூண்டு பற்கள் தோலை எடுத்தது, 1 இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி, 2 இனுக்கு கருவேப்பிலையை உருவி எடுத்து இதில் சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா அந்த பச்சை மணம் போகிற வரைக்கும் வதங்கட்டும்ட்டு வெயிட் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம கொழுப்பு thonjal செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் சேர்த்துடலாம். சோம்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். உங்ககிட்ட வேறு என்ன கரம் மசாலா இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். மராட்டி மொக்கு, ஆன்சி ஃப்ளவர் இது போல் எது இருக்கோ அதை நீங்கள் சேர்த்து கூட தாளிச்சிக்கலாம். தாளிப்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வேறு ஒரு பவுலில் நான் சேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இது போல் கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நீங்கள் டிஃபனுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இதை விட கெட்டியாக வேணும், சைட் டிஷ்ஷாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாலும் தண்ணியோட அளவை குறைச்சி சேர்த்துக்கோங்க.
இப்போ தாளிப்பை எடுத்து நம்ம சமைச்சு வச்சுருக்க கொழுப்பு தோஞ்சல் கிரேவியில் சேர்த்துடலாங்க. நல்லா கம கமனு வாசனையில் ரொம்பவே சுவையான ஒரு கொழுப்பு தோஞ்சல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.